நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் பரணி ஹாஸ்பிட்டலுக்கு சூடாமணி பெயரை வைக்க சண்முகம் சவுந்தரபாண்டியை வைத்து திறக்க, அதனைத் தொடர்ந்து அவர் சண்முகத்தை தர்மகர்த்தாவாக விடமாட்டேன் என்று சபதம் எடுத்த நிலையில் இன்றும் நாளையும் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சிவபாலன் சவுந்தரபாண்டியால் பூட்டப்பட்ட ரூமுக்குள் செல்ல முயற்சி செய்ய சவுந்தரபாண்டி அதனை தடுத்து நிறுத்தி மிரட்டி அனுப்புகிறார். ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ரூமுக்குள் சென்று என்ன இருக்குன்னு தெரிந்து கொள்வேன் என்று பாக்கியத்திடம் சொல்கிறான். இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டிக்கு சண்முகம் தர்மகர்த்தா தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்ற எண்ணம் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்க, முத்துப்பாண்டியிடம் வந்து அந்த சண்முகம் தர்மகர்த்தா தேர்தலில் நிற்கக்கூடாது, அவன் மட்டும் அப்படி நின்று ஜெயிச்சிட்டா திருகி விடுவேன் என்று சொல்ல, இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டிக்கு சண்முகம் தர்மகர்த்தா தேர்தலில் போட்டியிடக்கூடாது, கழுத்தை அறுத்துட்டு செத்து போய் விடுவேன் என்று மிரட்டுகிறார். பிறகு விடிய காலையில் இருந்து இரவு வரை பரணி சிகிச்சை பார்த்து கொண்டிருக்க சண்முகம் போகும் நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று வீட்டுக்கு அழைக்க பரணி உன்னால் காத்திருக்க முடியாதுன்னா நீ கிளம்பு என்று திட்ட சண்முகம் காத்திருந்து அவளை அழைத்து வருகிறான். அப்போது எதிரே வரும் முத்துப்பாண்டி சண்முகத்திடம் நீ தர்மகர்த்தா தேர்தலில் நிற்கக்கூடாது என்று மிரட்ட சண்முகமும் நான் நிற்க மாட்டேன் என்று சொல்கிறான். ஆனாலும் முத்துப்பாண்டி ஒருவேளை நீ நின்றால் உன்னை கொன்றுடுவேன் என்று மிரட்ட பரணி என் புருஷன் நின்று ஜெயிப்பான், உன்னால் முடிந்ததை பார்த்துக்க என்று சொல்லி அனுப்ப அந்த விஷயம் சவுந்தரபாண்டிக்கு தெரிய வர அவர் அதிர்ச்சி அடைகிறார். பிறகு பரணி வீட்டுக்கு வர வைகுண்டம் ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள் அழைத்துச் செல்கிறார். பரணிக்காக சண்முகம் டைனிங் டேபிள் ஏற்பாடு செய்திருக்க பரணி அதில் உட்கார்ந்து சாப்பிட மறுக்கிறாள். இன்னும் 50 நாள் தான் இருக்க போறேன், அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த ஏற்பாடு எல்லாம் என்று சொல்ல வைகுண்டம் சண்முகத்தை தனியாக அழைத்துச் சென்று அந்த மனசு இடத்தை பிடிக்கப்பாறு, ஏதாவது பண்ணு என்று அறிவுரை கூறுகிறார். அது மட்டுமின்றி மந்திரவாதி ஒருவரை சந்தித்து மகனும் மருமகளும் ஒன்று சேரணும் என்று சொல்லி கேட்க அவர் ஒரு தாயத்தை கொடுத்து இன்னும் 4 நாளில் இதை அவங்க கையில் கட்டிட்டா அவங்க சேர்ந்துடுவாங்க என்று சொல்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.